எங்களுக்கு வேற வாழ்வாதாரமே இல்ல சார். செத்தாலே நாங்க இங்க சாவோம். ஏன்னா 9 வருஷம் ஒவ்வொருத்தோட அவமானம் சார்,
அப்படி யாரையும் நம்ம இழக்க விட மாட்டோம். நிச்சயம் தளபதி உங்களுக்காண்டி துணை, உங்களுக்கு தளபதி வந்து துணை இருப்பாங்க.
ஒவ்வொருத்தோட அவமானம் சார், அவமானம் அவமானம்
மாறும், எல்லாமே மாறும்.
இழப்புகள் நிறைய மேம்.
அவமானம் சார்.
இன்னும் ஒரு 6 மாசம் தான் எல்லாமே மாறும்.
இல்ல சார், என் பேரண்ட் கூட கோவில் இருந்தேன் சார். அந்த கோவில் கூட என் பிள்ளைகளை போய் எங்க தகப்பனை கூட பார்க்க முடியல சார். அந்த அவமானம் எங்களுக்கு எவ்வளவு ஊர்ல இருக்கு தெரியுமா சார்? எங்க அப்பாவை 43வது நம்பர் லாரன்ஸ் சொல்லிட்டு பேர் போட்டு வந்திருக்கோம் சார். ஆனா அந்த கொரோனால பாதிக்கப்பட்டு எங்க அப்பா எங்க பாடி தரல, எங்களை பார்க்க கூட நாங்க இங்க இருந்து டியூட்டில இருக்கணும், எங்களை டியூட்டில இருந்து கூட ரிலீஃப் பண்ணாம வச்சது பண்ணாங்க. அந்த வருத்தம் இன்னும் எங்களுக்கு இருக்கு சார். எங்க பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த கவலையில எங்க அம்மாவும் இறந்தாங்க சார். அவ்வளவு பேரும் இழந்துட்டு அனாதையா உட்காந்துருக்கோம் எல்லாருமே.
எத்தனையோ பேர் கை குழந்தைங்களை எல்லாம் விட்டுட்டு தான் ஐசோலேட் ஆகி அந்தந்த இடத்துல எந்த ஹோட்டல்ல போட்டிருந்தாங்களோ அப்படிதான் மேம் இருந்தோம்.
4 மாச குழந்தை மெடிக்கல் லீவ், எங்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் இல்லைன்னு சொல்லிட்டு 4 மாச குழந்தைய தூக்கிட்டு போவோம் சார்.
அதை கூட நினைக்க மாட்டேங்கிறாங்க யாருமே.
அந்த பிள்ளைக்கு எதுவுமே தெரியாது. அதை வச்சு கூட நான் டோட்டலா 228 டெலிவரி பார்த்திருக்கேன் சார். இப்போ வரைக்கும் தனியா தான் சார் பார்த்தோம். அந்த டெலிவரி பார்த்த கூட ஒரு நன்றி கிடையாது சார் எங்களுக்கு. எல்லாரோட நிலைமையும் இதுதான். அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து எதுக்கு சார் அவங்க உட்கார்ந்து இருக்கணும்? எதுக்கு சார்?
அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறாங்க. ரெண்டு இந்த சேலரியை வச்சுட்டு.
அதனால அவங்க குழந்தையோட உட்கார்ந்து.